லாஸ்ட் லைவ்ல சொல்லியிருப்பேன், நான் வெயிட் லாஸ் அப்டேட் வந்து ஒன் வீக் கழிச்சு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் டூ கேஜ் வந்து ரெடியூஸ் ஆகியிருக்கேன். ஜஸ்ட்டு ஒன் வீக் தான். நேற்று வ்ளாகில், நேற்று எஸ்டர்டே நினைக்கிறேன், வ்ளாகில் வந்து ஒன் பாயிண்ட் செவன் கிராம் வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லைவில் ஒன்றும் யாரும் வரல, வெயிட் பண்ணல. இன்னைக்கு காலையிலேருந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் தான் இருக்குது, அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணியிருக்கேன். இது வார்மாக இருக்கும், நல்லா லைட்டாக சூடாக இருக்கும். அந்த மாதிரி வாட்டர் தான் இன்டேக் பண்ணியிருக்கேன். இது குடித்தாவே போதும். தூங்க போகிறதுக்குள்ளே நமக்கு ஃபோர் லிட்டர் கம்ப்ளீட் பண்ணணும். ஜஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ்லேயே நம்ம மடமடன்னு குடிக்கக்கூடாது, பொறுமையாக குடித்தா போதும். நான் அப்படியே தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே ரெடியூஸ் ஆகுது. ஃபோர் லாஸ்ட் லைஃப்பில் சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, லோஷன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு வந்து பிம்பிள்ஸ்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வெயிட் லாஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இந்த இங்கெல்லாம் இருக்குது, இன்னும் லைட்டாக இருக்குது பிம்பிள்ஸ்லாம். இது வந்து நான் தண்ணி இன்டேக் வந்து நல்லா ப்ராப்பராக எடுக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து இதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுது. அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தண்ணி குடிங்க. ஸ்கின்னு நல்லா க்ளோவாக இருக்கணும், நல்லா ஒயிட்டாக இருக்கணும். சில பேருக்கு எல்லாருமே இந்த ஃபேஸ் வாஷ் எல்லாமே யூஸ் பண்ணுவீங்க. ஃபேஸ் வாஷ் பொறுத்த வரைக்கும் உங்க அது அந்த டைம் வந்து ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் மாய்ஸ்சரைஸ் அப்ளை பண்ணிங்கன்னா ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கும். சன்ஸ்க்ரீன் வந்து வெளியே போனால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்டேக் வந்து ப்ராப்பராக எடுத்தீங்கன்னா ஃபேஸில் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்டேக் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு க்ரீன் கலர் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஃபைபர் இருக்கிற ஃபுட்டாக பார்த்து சாப்பிடுங்க. குக்கும்பர்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த சம்மர் சம்மர் முடிய போது இது இப்போ வந்து குக்கும்பர் வந்து நிறைய எடுத்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது இல்லாமல் உங்கள் ஸ்கின் வந்து நல்லா உங்களுக்கு வந்து பிரைட்டாக கொடுக்கறதுக்கு வந்து மெயினாக வந்து குக்கும்பர்லாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நான் இந்த ஒன் வீக்கில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையவே குக்கும்பர் எப்போல்லாம் நம்மளுக்கு க்ரேவிங்ஸாக இருக்கோ அந்த டைமில் நான் குக்கும்பர் வந்து கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். டூ கேஜ் ஒன் வீக்கில் தாராளமாக குறைக்கலாம். நிறைய வந்து தண்ணி குடிங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒன் லிட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் மார்னிங் வந்து. இப்போ வந்து வார்ம் வாட்டர் தான் நான் எடுத்துக்கிறது. சுடு தண்ணி தான் எடுப்பேன் எப்போவுமே. உங்கள் விருப்பம் தான், நீங்கள் சுடு தண்ணியும் எடுக்கலாம், இல்லைனா நார்மல் வாட்டரும் எடுத்துக்கலாம். தண்ணி குடிக்கிறதுனால நான் லாஸ்ட் லைவில் உங்களுக்கு சூப்பராக சொல்லியிருப்பேன், எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் வந்து ஒரு லோஷன் போட்டதுனால வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தண்ணி இன்டேக் வந்து நான் ஃபோர் லிட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஃபோர் லிட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவேன். அதுக்கு எல்லாமே ரெடியூஸ் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள்.
இதுக்கு மெயினாக வந்து வாட்ரு தான். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகணும். நீங்கள் ஃபேஸில் வீட்டில் இருக்கீங்கன்னா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஃபேஸ்க்கு எதுவுமே போடாதீங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிங்க. குக்குமர் வாட்டர் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா ஆம்லா ஜூஸ் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதெல்லாம் பிடிக்கலங்க, ரொம்ப சோம்பேறியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மல் வாட்டரே குடிக்கலாம். கம்பல்சரி ஒரு நாள் வந்து நீங்கள் four litres three litres complete பண்ணிக்கலாம். சம்மர் சீசனால் எக்ஸ்ட்ரா ஒன் லிட்டர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். ரொம்பவே நல்லது. ரொம்ப ஒரே செகண்டில் வந்து ஒன் லிட்டர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு குடிக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பொறுமையாக குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சிப் பண்ணி குடிக்க ஆரம்பித்தாதான் உங்களுக்கு வந்து தண்ணியோட அதோட எப்படி சொல்கிறது, நீங்கள் உங்கள் ஸ்கின்னு பிரைட்னஸ் வர்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒன் வீக்கில் வந்து என் பிம்பிள்ஸ் இப்போ இருக்குது, பட் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது நீங்கள் லாஸ்ட் லைவில் பார்த்துருப்பீங்க என் ஃபேஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் அப்படியே வந்து ப்ராப்பராக வந்து வாட்டர் வந்து பொறுமையாக குடிக்க, வாய் ரொம்பணும் வயிறு ரொம்பக்கூடாது, அந்த கான்செப்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு குடிங்க. நான் அப்படி தான் குடிச்சிட்ருக்கேன். சூப்பராக வெயிட் லாஸ் போயிட்டுருக்கு. என்ன வந்து செவன் கேஜி மட்டும் தான் என்னோடய ஐடியல் வெயிட்டு. அதுக்கு தான் நான் டார்கெட் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி ஹெல்தி ஹேபிட் வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கீரை வந்து நிறைய சாப்பிடுவேன். அதாவது க்ரீன் கலர் வெஜிடபிள்ஸ், கீரை, அப்புறம் குக்கும்பரு, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் நிறையவே சாப்பிடுங்க. ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ரைஸ் வந்து கார்ப்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். பட் வந்து குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கிட்டு வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து நிறைய சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், தலைவலி எடுத்துக்கும். இப்போ நீங்கள் தண்ணி டூ டேஸாக நீங்கள் இன்டேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்டேக் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து உங்க உங்களுடைய பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு தான் அப்படி வரும். ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும். அதுக்காக பயப்படாதீங்க. வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா இந்த இதெல்லாம் வந்து கம்பல்சரி வரும். ஜஸ்ட் ஃபோர் டேஸ் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக தலைவலி வரும். ரொம்ப ஒரு மாதிரியா நிறைய சாப்பிட்ணுன்னு தோணும், டக்குன்னு நிறைய சாப்பிட்ருவீங்க. இப்படி தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நான் இவ்வளோ குண்டாக இருந்தேன், இப்போ ஒல்லியாயிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் என்ன இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடியல் வெயிட் வர வரைக்கும் நீங்கள் வந்து டார்கெட் வந்து மாற்றாதீங்க. நடுவில் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா வெயிட் ஃபேஸ் வந்து அந்த அளவு உங்களுக்கு பழைய மாதிரி இருக்கிற மாதிரி வராது, கரெக்டாக வராது. என்ன சொல்கிறது, ஒரு ஃபிட்டிங்காக இருக்காது உங்கள் ஃபேஸும். வெயிட் லாஸ் பண்ணால் ஒரு ஃபிட்டிங்காக இருக்காது. அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் மைண்ட் கோல் வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக இந்த மந்தில் வந்து டூ கேஜோ த்ரீ கேஜோ நான் கம்மி கம்மி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மைண்ட் செட் வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து வாட்டர் இன்டேக் வந்து ஃபஸ்ட்டு ஒன் வீக் வந்து பழகத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறமா உங்களுக்கு அதுவே ஒரு ஹேபிட் ஆகிடும். குட் ஹேபிட் இதெல்லாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்காங்கன்னா வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுங்க. தண்ணி முதல்ல ஃபுல்லாக அப்படியே தூக்கி குடிக்க குடிக்க சொல்லி கொடுக்காதீங்க. சிப் பண்ணிவிட்டு வாய் ரொம்பணும், வயிறு ரொம்ப கூடாது, அந்த கான்செப்டில் வந்து சொல்லி கொடுங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் எழுந்து நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னா, அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறேன். ஒன் வீக்காக வந்து எனக்கு ஒர்க் அந்த அளவுக்கு இல்லைனாலும் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கேன். எழுந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து எனக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நார்மல் வாட்டர் தான் நான் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் ஹாட் வாட்டர், ஜீரா வாட்டர் எடுத்துக்குவேன். என்னுடைய விலாகில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நான் மார்னிங்கில் என்னென்ன எடுத்துக்கிறேன், வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றேன். ஷார்ட் வீடியோவில் வந்து லஞ்சு நான் என்ன நான் என்னுடைய லஞ்செலாம் நான் ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து சாப்பிட்டாவே போதும், சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். வெயிட் கெயினோ வெயிட் லாஸோ மெயின்டெனன்ஸோ இது மெயின் கான்செப்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ரைஸ் கம்மியாக, அதாவது உங்களுக்கு குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கிட்டு ரெண்டு வெஜிடபிள் முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு கீரை பொரியல், அப்புறம் வேறு எதனா வெஜிடபிள்ஸ், ஒரு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அதே ஃபில்லிங்காக இருக்கும். ஹெல்தி ஸ்நாக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பசங்களுக்கும் கொடுங்க. க என்ன சொல்கிறது, மூக்கடலை அந்த மாதிரி பச்சை பயிறு இதெல்லாம் வந்து பாயில் பண்ணி கொடுங்க. முடிஞ்சாலும் ஆயில் வந்து செக்கு செக்கு ஆடுற என்ன சொல்கிறது, கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மூணு எண்ணெய் வந்து செக்கில் ஆடுற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கோல்டு வின்னர் இந்த மாதிரி கடையில் இருக்கிற பேக்கெட்டு ஆயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எ எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளுடைய டெட்சின்ஸ் வந்து வெளியே ரிமூவ் ஆகணும். அப்படி ரிமூவ் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து வீட்டில் வந்து குக்கிங் ஆயில் வந்து செக்கில் ஆடின சுத்தமான கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணு எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நான் டூ இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மூணு எண்ணெயும் மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு எது கோகோனட் ஆயில் வேணும்னா கோகோனட் ஆயில் போட்டு யூஸ் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி நான் வந்து ஃபுட் ஹேபிட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடையில் விற்கிற ஆயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்பவே நம்ம டீட்டெயிலாக பேசலாம் நான் ஆயில் பற்றி. இப்போ வந்து கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு லைவில் வந்து உங்கள் கூட ஆயிலோட நம்ம ஏன் செக்கார எண்ணெய் யூஸ் பண்ணணும், கடையில் விற்கிற எண்ணெய் வந்து ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு லைவில் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த லைவ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.